வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகரக்கோட்டலம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு ஐயனார் கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை சுற்றி நிறைய சிலைகள் வந்து வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள்.
பழமை வாய்ந்த கோயில் இது வந்து இது ஆதிந்த காலத்துலேருந்து இருக்குது. மண் குதிரை இது வந்து நீட்டின வரಲು சக்தி வாய்ந்த கோயில். இது வந்து என்ன வேண்டுதலை நினைக்கிறோமோ பௌர்ணமிக்கு அம்மாசிக்கு வந்தால் வேண்டுதலை நிறைவேறிடும். ஆனால் என்ன நினச்சி இதுங்கிறோமோ அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றிடணும். அதே போல் வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் 150 வருஷத்துக்கு முன்னே வந்து இது ஊர் இருந்தது. இது வந்து ஒரு இன்ஜினியர் வந்து வேலை எடுத்து செய்யும்போது அவருக்கு கண்ணு தெரியாத போயிடுச்சு. ரெண்டாவது வந்து வேலை செஞ்சார், அவருக்கும் கண்ணு தெரியாத போயிடுச்சு. மூணாவது தான் இந்த அளவு எடுத்து இந்த டேம்பு கட்டி இது ஓரளவு இந்த சக்தி வாய்ந்த எல்லாத்தையுமே இது நினச்ச காரியம் முடியும். நம்ம கள்ளக்குறிச்சியில் இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இதுதான் கொஞ்சம் ஃபேமஸான கோயில், ஐயனார்ப்பன் கோயில். பூர்ணி புஷ்பகலா, முனியப்பன், வீரனார், 108 கருப்பசாமி இருக்குது. அவ்வளோதான்.
இப்போ நிறைய சிலை வச்சுருக்காங்களே, அதெல்லாம் எதுக்காக ஐயா?
எல்லாம் வேண்டுதலுக்காக வச்சுருக்குறாங்க. அவங்கவுங்க வேண்டுதல் என்ன நினச்சிட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு வேண்டுதலை நிறைவேறிச்சுன்னா அவங்க வந்து என்ன வேண்டியதுக்கிறோம் அதை செஞ்சிட வேண்டியது தான்.
நிறைய ஹைட் ஹைட்டாக சிலை வச்சுருக்காங்க.
ஆமாம், எல்லாம் வேண்டுதல்காரங்க தான், எல்லாம் வேண்டுதல்காரங்க தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 200-300 சிலைங்கள் இருக்கும், குதிரை சிலை.
மிச்சமாக வரும், மிச்சமாகவே வரும், மிச்சமாகவே வரும். எல்லாம் பெரிய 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 குதிரை, யானை, இன்னும் நிறைய வேண்டுதல்லாம் இருக்குது. அவங்க அன்னதானம் ஆக்கி போடுறவங்க இருக்கிறாங்க, கிடா வெட்டுறது, பண்ணி எல்லாம் நிறைய ஆடி ஆவணி இதெல்லாம் நல்லா ஃபேமஸாக இருக்கும்.
எப்போ எங்கே வந்து திருவிழா நடக்கும்?
திருவிழா வந்து ஆடி மாதம் பௌர்ணமிக்கு அந்த வளர்ப்புறையில் திருவிழா நடக்கும்.
சரி, இது வந்து யார் யாருக்கெல்லாம் குலதெய்வம், என்னென்ன ஊர்லேருந்துலாம் வராங்க?
இது பொதுவாக எல்லா சமுதாயத்துக்கும். இது சேலம், நம்ம தமிழ்நாடு, சேலம், பெங்களூரு, ஆந்திரா, ஹைதராபாத்து, டெல்லி, மும்பை எல்லா மாநிலத்துலேயும் இருக்கிறாங்க.
எல்லாம் வராங்க.
ஆமாம், எல்லாம் இங்கேருந்து போனவங்க அங்கே செட்டில் ஆகிட்டாங்க. அங்கேருந்து இப்போ குலதெய்வம்.
ஓகே, அப்படியே இருங்க. ஐயா, கோவில் எப்பப்பெல்லாம் திறந்துருக்கும் ஐயா?
வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, அம்மாசி, இது 4 நல்ல நாள் பெருநாள் இருந்ததுன்னா அதில் திறந்துருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பாதி நேரம் இருக்கும், பாதி நேரம் இருக்க மாட்டோம்.
திங்கட்கிழமை.
திங்கக்கிழமை தான் இதுக்கு உகந்த நாள். ஆடி மாதம்னா அதிகமாக திறந்துருப்போம். மீதி நாள் வந்து சொல்லிட்டு போனாங்கன்னா நாங்கள் திறந்து வச்சோம்.
இந்த ஐயனார் கோவில் உங்களுடைய குலதெய்வமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமுக்தா அணை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கோவிலே வந்து இருக்குங்க.